வணக்கம். இன்னைக்கு நம்ம 8ஆம் வகுப்பு செய்யுளோட முழு பகுதிகளையும் பார்ப்போம். முதல்ல தமிழ் மொழி வாழ்த்து அப்படிங்கிற கவிதை பாரதியார் கவிதைகள் தொகுப்பில் காணப்படுது. இந்த தமிழ் மொழி வாழ்த்துங்கிற பாடல் என்னன்னா, வாழ்க நிரந்தரம், வாழ்க தமிழ் மொழி, வாழிய வாழியவே. இந்த வரிகள் எழுதுனது பாரதியார். இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் பாரதியார் கவிதைகள் தொகுப்பு. பாரதியோட இயற்பெயர் சி. சுப்பிரமணியன். பாரதி எழுதிய உரைநடை நூல்கள் சந்திரிகையின் கதை, தராசு. பாரதியார் நடத்திய இதழ்கள் இந்தியா, விஜயா. பாரதியாருக்கு பாரதிதாசன் வழங்கிய சிறப்பு பெயர்கள் சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, புதிய அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன். நிலம் தீ நீர் வழி விசும்போடு ஐந்தும். இந்த வரிகள் தொல்காப்பியர் எழுதினது. இது பொருளதிகாரத்தில் மரபியல்ல காணப்படுது. சொற்களின் அளவு நீண்டு ஒலித்தல் அப்படின்னா அது அளபடை. உயிரெழுத்துக்கள் நீண்டு ஒலிப்பது உயிரளபடை. நமக்கு கிடைத்த மிக பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம். தொல்காப்பியம் எழுத்து, சொல், பொருள் என 3 அதிகாரங்களும் 9 இயல்களும் உடையது தான் தொல்காப்பியம். புலியோட இளமை பெயர் பரல். சிங்கத்தின் இளமை பெயர் குருளை. யானையின் இளமை பெயர் கன்று. பசுவின் இளமை பெயர் கன்று தான். ஆட்டின் இளமை பெயர் குட்டி. புலி உருமும், அதே போல் சிங்கம் முழங்கும், யானை பிளிரும், பசு கதறும், ஆடு கத்தும். தொடுவானம் நூல் எழுதியது வாணிதாசன். ஓடை என்னும் பாடல் தொடுவானம் நூலில் தான் காணப்படுது. தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் அப்படின்னு அழைக்கப்படுவது வாணிதாசன் அவர்கள் தான். வாணிதாசன் அவர்களோட இயற்பெயர் அரங்கசாமி என்கிற எத்திராசலு. தமிழ், தெலுங்கு, ஆங்கிலம், பிரெஞ்சு மொழிகளில் வல்லமை வாய்ந்தவர் தான் வாணிதாசன். வாணிதாசன் அவர்களுடைய நூல்கள்னு பார்த்தோம்னா தமிழச்சி, கொடிமுல்லை, தொடுவானம், எழிலோவியம், குழந்தை இலக்கியம். வாணிதாசன் அவர்களுடைய சிறப்பு பெயர்கள்னு பார்த்தோம்னா கவிஞரேறு வாணிதாசன், பாவலர் மணி வாணிதாசன். நாட்டில் பெரும் பஞ்சம் ஏற்பட்ட காலங்களில் மக்கள் பட்ட துயரங்களை அக்காலத்தில் வாழ்ந்த புலவர்கள் கும்மி பாடல்களாக பாடினாங்க. புலவர் சே. ராசு தொகுத்த நூல் தான் பஞ்சகும்மிகள்னு பெயர். பஞ்சகும்மிகள் நூல் உள்ள கோணக்காத்து பாட்டு என்கிற காத்து நொண்டி சிந்து இயற்றினவர் தான் வெங்கம்பூர் சாமிநாதன்.
நீலகேசி ஐஞ்சிறுகாப்பியங்களில் ஒன்று. நீலகேசி சமண சமய கருத்துக்களை வாதங்களின் அடிப்படையில் விளக்குகிறது. நீலகேசி கடவுள் வாழ்த்து நீங்களா 10 சருக்கங்களை கொண்டது. நீலகேசியோட நூல் ஆசிரியர் பெயர் நமக்கு தெரியாது. தீர்வனவும் தீரா திறனவும் செய்மருந்தின்ங்கிற வரி நீலகேசியில் காணப்படுது. தர்ம உரை சருக்கத்தில் காணப்படுது. வருமுன் காப்போம் என்னும் பாடல் மலரும் மாலையும் நூலில் காணப்படுது. நல்ல உடல் நலத்திற்கு அடிப்படை நல்ல உணவு, உடல் தூய்மை, உடற்பயிற்சி. தேசிக விநாயகனார் பிறந்த இடம் தேரூர், அதாவது கன்னியாகுமரி மாவட்டம். கவிமணி எழுதிய நூல்கள் ஆசிய ஜோதி, மருமக்கள் வழி மான்மியம், கதர் பிறந்த கதை, உமர்கய்யாம் பாடல்கள், மலரும் மாலையும். தேசிக விநாயகனார் 36 ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றினவர். கவிமணி தேசிக விநாயகனாரோட மொழிபெயர்ப்பு நூல் அப்படின்னு பார்த்தோம்னா உமர்கய்யாம் பாடல்கள். குமரகுருபரோட காலம் 17ஆம் நூற்றாண்டு. தமிழுக்கு பெருமை சேர்க்கும் சிற்றிலக்கியங்களை படைத்தவர் தான் குமரகுருபரர். கற்றோருக்கு கல்வி நலனே கலனல்லால் என்ற வரியில தொடங்கி அழகுக்கு அழகு செய்வார் என்ற வரிகள் யார் எழுதுனது அப்படின்னா குமரகுருபரர் அவர்களால் எழுதப்பட்டது. இந்த பாடல் நீதிநெறி விளக்கத்தில் 13ஆம் பாடலாக இடம்பெற்றிருக்கு. மக்களுக்கு தேவையான நீதியை சுட்டி காட்டுவதால் பெயர் பெற்றுள்ள நூல் நீதிநெறி விளக்கம். நீதிநெறி விளக்கம் வெண்பாக்களோட எண்ணிக்கை 102, கடவுள் வாழ்த்து உட்பட 102. குமரகுருபரர் எழுதிய நூல்கள் கந்தர் கலிவெண்பா, கைலை கலம்பகம், சகலகலாவல்லி மாலை, மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ், முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ். புத்தியை தீட்டு பாடல் ஆசிரியர் ஆலங்குடி சோமு. திரைப்பட பாடல் ஆசிரியராக புகழ் பெற்றவர் ஆலங்குடி சோமு. ஆலங்குடி சோமு பிறந்த ஊர் ஆலங்குடி, சிவகங்கை மாவட்டம். தமிழ்நாடு அரசின் கலைமாமணி விருது பெற்றவர் தான் ஆலங்குடி சோமு. பண்ணின் தமிழிசை பாடலின் பல வெய்முழவு அதிர என்கிற வரி காணப்படுறது சுந்தரர் எழுதிய திருக்கேதார பதிக பாடல். திருக்கேதாரத்தில் ஒலித்த இசை முதிர்ந்த மூங்கில்களான புல்லாங்குழல் இசை.
தேவாரம் பாடிய மூவர்கள் ஒருவர் தான் சுந்தரர். சுந்தரரோட சிறப்பு பெயர்கள்னு பார்க்கும்போது நம்பியாரூரர், தம்பிரான் தோழர். இந்த ரெண்டு பெயர்கள் தான் அவரோட சுந்தரரோட சிறப்பு பெயர்கள். சுந்தரருடைய பாடல்கள் உள்ள திருமுறை 7ஆம் திருமுறை. சுந்தரர் இயற்றிய திருத்தொண்டர் தொகையை முதல் நூலாக கொண்டே சேக்கிழார் பெரிய புராணத்தை படைத்துள்ளார். தேவாரம் பாடிய மூவர் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். தேவாரம் பாடலை தொகுத்தவர் நம்பியாண்டார் நம்பி. தேவாரத்தை பிரிக்கிறோம். தே ப்ளஸ் ஆரம் இறைவனுக்கு சூட்டப்படும் மாலை என்றும், தே கூட்டல் வாரம்னு பிரிக்கும்போது இனிய இசை பொருந்திய பாடல்கள் எனவும் பொருள்படுது. பதியம்ங்கிறது 10 பாடல்கள். ஆற்றுதல் என்பது ஒன்று அலர்ந்தவர்க்கு உதவுதல் என்ற வரியில தொடங்கி பொறை எனப்படுவது போற்றாரை பொறுத்தல். இந்த பாடல் கலித்தொகை. பாடறிந்து ஒழுகுதல். கலித்தொகை கலிப்பா என்னும் பாவகையால் ஆன நூல். இல்வாழ்வு வறியவர்களுக்கு உதவுதல். அறிவு அறிவற்றவர் கூறும் சொல் பொறுத்தல். பொறை தம்மை இகழ்வாரை பொறுத்தல். பண்பு எனப்படுவது சான்றோர் காட்டிய வழி நடத்தல். நிறை எனப்படுவது மறைபொருள் பிறர் அறியாமல் காத்தல். கலித்தொகை பாடல்களுடைய எண்ணிக்கை 150. கலித்தொகையை தொகுத்தவர் நல்லந்துவனார், சங்ககால புலவர். கலித்தொகையில் நெய்தற்கலியை இயற்றியவர் நல்லந்துவனார். கலித்தொகையின் பிரிவுகள் 5. அதாவது குறிஞ்சிக்கலி, முல்லைக்கலி, மருதக்கலி, நெய்தற்கலி, பாலைக்கலி. ஆசிரியர் பெயர் அறிய முடியாத நூல்கள் ஒன்று தான் தகடூர் யாத்திரை. தகடூர் இன்று தருமபுரின்னு அழைக்கப்படுது. தகடூர் யாத்திரையின் நூலில் சில பாடல்கள் புறத்திரட்டு என்னும் தொகுப்பு நூலில் தான் காணப்படுது. பெருநீரால் வாரி சிறக்க இருநிலத்து இந்த வரிகள் தகடூர் யாத்திரையில் காணப்படுது. வாளியிலே மாக்கரைச்சு வாசலெல்லாம் கோலம் போட்டு. பழந்தமிழர் வழிபாட்டு மரபுகள் நூலில் கொங்கு நாட்டு மலைச்சோற்று வழிபாடுங்கிற கட்டுரையில் இப்பாடல் இடம்பெற்றிருக்கு. பழந்தமிழர் வழிபாட்டு மரபுகள் நூல் பதிப்பாசிரியர் ஆ. கௌரன். கலிங்கத்து பரணி செயகொண்டார் இயற்றியது. எதுகொள் இது மாயை ஒன்றுகொள் வலிவர் சிலர் கடல் பாய்வர் வெங்கரி. இது செயகொண்டார் எழுதிய கலிங்கத்து பரணி பாடல். படைவேழம் பாடல்ங்கிறது சோழ கலிங்க போர் பற்றி கூறக்கூடியது. முதலாம் குலோத்துங்க சோழன் அவருடைய படைத்தலைவன் கருணாகர தொண்டைமான் ஆகியோரின் கலிங்கப்போர் வெற்றியை பேசுகிறது தான் இந்த கலிங்கத்து பரணி.
யானைக்கு பின் மறைந்தவர்கள் என்று சொல்லப்படுவது கலிங்கர்களை தான் சொல்கிறாங்க. செயங்கொண்டார் பிறந்த ஊர் தீபங்குடி. செயங்கொண்டார் முதற் குலோத்துங்க சோழனுடைய அவைக்கள புலவராக திகழ்ந்தவர். பரணிக்கோர் செயங்கொண்டார் என செயங்கொண்டாரை புகழ்ந்தவர் பலபட்டடை சொக்கநாத புலவர்.
பரணி சிற்றிலக்கியங்களில் ஒன்று.
தமிழில் முதன் முதலில் எழுந்த பரணி கலிங்கத்து பரணி தான். முதல் குலோத்துங்க சோழனின் படைத்தலைவன் கருணாகர தொண்டைமான். தென்தமிழ் தெய்வ பரணி என்று கலிங்கத்து பரணியை புகழ்ந்தவர் ஒட்டக்கூத்தர். கலித்தாழிசையால் பாடப்பட்ட நூல் கலிங்கத்து பரணி. அதாவது 599 தாளிசைகள் காணப்படுது. போர் முனையில் 1000 யானைகளை கொன்று வெற்றி கொன்ற வீரரை புகழ்ந்து பாடும் இலக்கியம்தான் பரணி. மீரா அவர்களுடைய இயற்பெயர் மீ ராசேந்திரன். அதை சுருக்கமாக தான் மீரான்னு நம்ம சொல்கிறோம். விடுதலை திருநாள் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் கோடையும் வசந்தமும். எழுதியவர் மீரா, மீ ராசேந்திரன் மீரா. அன்னம் விடு தூது இதழை நடத்தியவர் மீரா. மீரா எழுதிய நூல்கள் ஊசிகள், குக்கூ, மூன்றும் ஆறும், கோடையும் வசந்தமும், வா இந்த பக்கம். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற வரிகள் தொடங்கி படமாட கோயில் பகவர்க்கு அது ஆமே என்று காணப்படக்கூடிய இந்த பாடல் வரிகள் திருமூலர் எழுதியது. ஒன்றே குலம் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் திருமந்திரம். 63 நாயன்மார்களுள் ஒருவர் திருமூலர். 18 சித்தர்களுள் ஒருவர். அதிலும் 18 சித்தர்களில் முதல் சித்தராக காணப்படுவர் இந்த திருமூலர் அவர்கள் தான். திருமந்திரத்தோட வேறு பெயர் தமிழ் 3000. 12 திருமுறைகளுள் 10ஆம் திருமுறையாக காணப்படுறது திருமந்திரம். மொத்தம் 3000 பாடல்களை கொண்டது இந்த திருமந்திரம். கள்ளக்கருத்துக்களை கட்டோடு அறுத்தவர்க்கு என்று தொடங்கி படிக்க படிப்பு எனக்கு பகராய் பராபரமே என்று பாடல் வரிகள் குன்னங்குடியார் பாடற்கோவை தொகுப்பில் காணப்படுது. இதை எழுதியவர் குன்னங்குடி மஸ்தான் சாஹிப். குன்னங்குடி மஸ்தான் சாஹிப்போட இயற்பெயர் சுல்தான் அப்துல் காதர். குன்னங்குடி மஸ்தான் சாஹிப் இளம் வயதில் முற்றும் துறந்தவரானார். சதுரகிரி, புறாமலை, நாகமலை பகுதிகளில் தவம் இயற்றி ஞானம் பெற்றவர் குன்னங்குடி மஸ்தான் சாஹிப். மெய்ஞான ஒளிப்பாடல் இடம்பெற்ற தொகுப்பு குன்னங்குடியார் பாடற்கோவை. ஆசிரியர் குன்னங்குடி மஸ்தான் சாஹிப். குன்னங்குடி மஸ்தான் சாஹிப் எழுதிய நூல்கள்னா எக்காலக்கண்ணி, மனோன்மணி கன்னி, நந்தீஸ்வர கன்னி. இறையரசனின் இயற்பெயர் சே சேசுராசா. தமிழ் பேராசிரியர் இவர். ஆண்டாள் இயற்றிய திருப்பாவையை தழுவி எழுதப்பட்டுள்ள நூல் கன்னிப்பாவை.
உயிர்குணங்கள் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் கன்னிப்பாவை. இதன் ஆசிரியர் இறையரசன். மார்கழி திங்களில் பொழுது விடியும் முன்பே பெண்கள் துயில் எழுந்து பிற பெண்களையும் எழுப்பிக் கொண்டு ஆற்றுக்கு சென்று நீராடி இறைவனை வழிபடும் வழக்கம் உண்டு. இதனை பாவை நோன்பு என்பர். திருமாலை வழிபடச் செல்லும் பெண்கள் பிற பெண்களை எழுப்புவதாக ஆண்டாள் பாடிய நூல் திருப்பாவை. சிவபெருமானை வழிபடச் செல்லும் பெண்கள் பிற பெண்களை எழுப்புவதாக பாடப்பட்டுள்ள நூல் திருவெம்பாவை. இயற்றியவர் மாணிக்கவாசகர். இளைய தோழனுக்கு என்ற கவிதை மு. மேத்தா கவிதைகள் நூல். இதை இயற்றினது மு. மேத்தா. வானம்பாடி இயக்க கவிஞர்களுள் குறிப்பிடத்தக்கவர் மு. மேத்தா. புதுக்கவிதைகளை பரவலாக்கிய முன்னோடிகளில் ஒருவர் தான் மு. மேத்தா. சாகித்ய அகாடமி விருது பெற்ற மு. மேத்தா அவர்களுடைய நூல் அப்படின்னு பார்த்தோம்னா ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. மு. மேத்தா எழுதிய நூல்கள்னா கண்ணீர் பூக்கள், ஊர்வலம், சோழநிலா, மகுடநிலா. மு. மேத்தா திரையிசை பாடல்களையும் எழுதியவர். கல்லூரி பேராசிரியராகவும் பணியாற்றி ஓய்வு பெற்றவர். அடுத்தது நம்ம 9ஆம் வகுப்போட செயல்களை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.